இது ஆட்சியாளர்களின் என்ன தான் இந்த கவர்மெண்ட் இது அதற்கு முழு காரணம் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு பொறுப்பு ஏற்றிருக்கின்ற அமைச்சர் இவர்கள் தான் காரணங்கிறது கிளியரா தெரியுது இது இன்னொரு பெரிய வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே இந்த கலாச்சார வியாபாரம் நடந்துட்டு இருந்திருக்கு இது எப்படி உளவுத்துறை மூலமும் முதல்வருக்கு போய் சேர்ந்துச்சா முதல்வர் கவனத்திற்கு போனதா இல்ல முதல்வர் தெரிந்தும் கண்டுகொள்ளாம விட்டாரா இல்ல அவரால் கண்டிக்க முடியவில்லை ஏன்னா முதல்வர் பல முறை பொதுவெளியில புலம்பியதெல்லாம் நான் தொலைக்காட்சியிலேயே பார்த்திருக்கோம் டெய்லி தூங்கி எந்திரிச்சா என்னால நிம்மதியா தூங்க முடியல காரணம் என்ன நடக்குது கட்சி நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அவர்கள் நடவடிக்கை எனக்கு பயத்தை தருதுன்னு அவரே சொல்லியிருக்க இதற்கு இந்த கலாச்சார சாவுகளுக்கும் அன்னைக்கு கூட பார்த்தோம் மாவட்ட கலெக்டர் அப்படியெல்லாம் பேட்டி கொடுத்தது இதெல்லாம் பார்க்கிறப்ப ஆளுங்கட்சியுடைய தலையீடு அவர்களுடைய அராஜகம் அது இந்த பகுதியில் மிகவும் அதிகமாக இருக்கிறது தான் பொதுமக்கள்கிட்ட நம்ம விசாரிக்கிற வரைக்கும் தெரிய வருகிறது இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் திமுக நிர்வாகிகளாக இருப்பவர்கள் இவர்கள்தான் இது போன்ற ஐம்பத்தி ஏழு உயிர்கள் இதுவரை போனதற்கு முழு காரணம் காவல்துறை செயல்பட விடாமல் அவர்களை தடுத்து வைத்திருந்தது இந்த திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான் அதனால முதலமைச்சர் இதற்கெல்லாம் பொறுப்பேற்று காரணங்கள் சொல்லாமல் அப்பொழுது இப்படி நடந்தது இப்படி நடந்தது சொல்லாம இனியாவது தமிழ்நாட்டில் இது போன்ற கள்ளச்சார சாவுகள் நடக்காமல் அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற வரைக்காவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரின் கோரிக்கை இதுக்கு முதலமைச்சரும் அந்த துறையின் அமைச்சர் திரு முத்துசாமி அவர்களும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் ஒத்துக்கொள்ள வேண்டும் இங்கே தவறான அவர்களுடைய கட்சிக்காரர்களின் செயல்பாடுகள் தான் அதிகார துஷ்பிரயோகம் அடாவடித்தனங்கள் தான் இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணம் காவல்துறை செயல்பட விடாமல் அவர்கள் தடுக்கப்பட்டதாகத்தான் பொதுமக்கள் என்னிடம் சொல்கிறார்கள் அதனால தான் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே அந்த சாராயம் அது எழுபது வருடங்களாக எழுபது கேஸுக்கு மேலே வாங்கினவரே தொடர்ந்து அவர் இதே சாராயம் காய்ச்சறது அது விற்பது இந்த தொழிலில் இருக்காங்க இதுக்கெல்லாம் காரணம் ஆளுங்கட்சி தான் இதை முதல்வர் பூசி மறுப்பாமல் ஒத்துக்கொண்டு இதை மறைக்காமல் இனியாவது இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடக்காமல் அவர் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை